இன்சொல் அமுது வழங்குபவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.
குடும்பங்கள் வந்த உடனே அது கூட்டு குடும்பமா அல்லது தனி குடும்பமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ இதுக்கு பொருளே ரொம்ப பேத்துக்கு தெரியல, அதான் ஆச்சரியம். முதல்ல கூட்டு குடும்பம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தா பாட்டி அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கொழுந்தனார் நாத்தனார், எவ்வளவு உறவு சொற்கள் இருக்கு பாருங்க. இந்த உறவு சொல்லெல்லாம் கொண்டதாக ஒரு குடும்பம் இருந்தால் அவ்வளவு நல்லா இருக்கும். இவ்வளவு பேர் வச்சுட்டு இருக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. இல்லை, இவையெல்லாம் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். சரி, அந்த குடும்பத்தில் என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு குடும்பத்தில் வந்து குழந்தையா பார்த்துக்கிறதுக்கு ஒரு பெரியவர் இருப்பார். கடைக்கு போகணுமா தம்பி ஓடிட்டு ஓடியாந்துருவான். சமையலா நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடலாம். அதாவது நம்முடைய பல்வேறு வகையான தேவைகளை நிறைவு செய்வதற்கு அத்தனை பேர் இருப்பாங்க. நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, என்ன அப்படின்னா, சரி இத்தனை பேருக்கு வேண்டிய சமைக்கிறது யார் பண்ணுறது, திடீர்னு ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, எல்லாம் தாங்க இருக்கும். ஏன்னா வாழ்க்கை என்கின்ற இந்த விஷயத்துல நிலவும் காற்றும் கொண்டதாக படகு பயணம் இருக்காதுங்க. சில நேரங்களில் சூறாவளி வரத்தான் செய்யும், பாறையெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவையெல்லாம் தாண்டி போகிறது தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். படகுக்கு பெருமை என்ன தெரியுங்களா? அது கரையில் இருத்தல் இல்லைங்க, அது நீரில் இருந்தால் தான் படகுக்கு பெருமை. நாம இதே மாதிரி இந்த வாழ்க்கையில இதை வச்சுட்டு பார்க்கணும். சரி, இந்த கூட்டு குடும்பங்கள் இல்லாமல் போனதுனால என்ன நஷ்டம் ஒரு கேள்வி கேட்கிறோம். என்ன நஷ்டம் தெரியுங்களா? திருமணமாகி ஒரு வாரத்தில் அவர்கள் வந்து விவாகரத்து பெற்றுக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை படிக்கிற போது அப்படியே கண்ணு கலங்குது. எப்படி இது வந்து நடந்தது, இதை யார் வந்து இதை அங்கீகரிச்சாங்க, ஏன் தடுக்க முடியல, இந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன அப்படி அவங்க வாழ்ந்து முடிச்சிட்டாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். ஒரு வாரமே அதிகங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ள அவர்கள் இந்த முடிவை எடுக்கிறாங்கன்னு சொன்னா காரணம் என்ன தெரியுங்களா? கூட்டு குடும்பத்துல மனைவியை கணவனும் கணவனை மனைவியும் பார்க்கறதுக்கே நேரம் ஆகும். ஏன் தெரியுங்களா? இவர் இந்த ரூம்ல பேசிட்டு இருப்பாரு, அவர் அந்த ரூம்ல இருப்பாரு. லேசா அப்படி மனைவி எட்டி பார்க்கறதுனா கூட அங்கிருந்து கை காட்டுவாங்க, இங்க இருந்து பார்ப்பாங்க, கொஞ்சம் தண்ணி வேணுமே அப்படிம்பாரு, அந்த அவங்க கொண்டு வருவாங்க. இப்படி இடத்துல தான் அவங்களுடைய அந்த நல்ல இருக்கும். அதை விட்டுட்டு ரெண்டு பேர் மட்டும் இருக்கக்கூடிய இடத்துல தான் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோபமும் தாபமும் ஏற்படும். அது மட்டும் இல்ல, சிறு விஷயத்துல ஏற்பட்ட கோபங்கள் கூட என்ன ஆகும்னா உடனே அவர்கள் மேல இருக்கிற வெறுப்பாக மாறிவிடுது சில நேரங்கள்ல. நான் உங்களை கட்டிருக்கவே கூடாதுன்னு, அப்புறம் நானாப்புல உன்னை கட்டணும்னு நான் பிறந்திருக்கிறேன் என்று பேச வர்ற போது யாராவது ஒருத்தர் கூட இருந்து சந்து செய்வித்தல் அப்படிம்பாங்க. சந்து செய்வித்தல் என்ன தெரியுங்களா? அந்த சண்டையை ஏய் விடப்பா, இவ்வளவு இந்த பிள்ளை பின்னாடி அலைஞ்ச உனக்கு ஞாபகம் இல்லையா, யோசிச்சுப்பாரு என்று சொல்லிக் கொடுப்போதும். அந்த பொண்ணுகிட்ட ஏமா இவர் வரலன்னா உங்க கதி என்னமா இருக்கும் என்று சொல்வதற்குமான ஒரு நண்பனோ ஒரு தம்பியோ ஒரு அண்ணனோ ஒரு பெரியப்பாவோ ஒரு மூத்த தாத்தாவோ ஒரு பாட்டியோ என்று இருந்தால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இதுதாங்க இந்த விஷயங்கள் உலகத்துல எங்கேயும் கிடைக்கலங்கிறதா முக்கியம். இதுல ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? சமீபத்தில் பெங்களூர் போயிருந்தேன். என் நண்பர் ஒருத்தர் பார்த்தேன். பார்த்துட்டு அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆயிடுச்சே, கூட்டு குடிச்சிரமா தண்ணி குடிச்சிரமான்னு கேட்டோடனே அவர் என் முதுகுல தட்டி சிரிக்கிறார். என்ன எப்படி கேட்குறீங்க, கூட்டு குடிச்சிருந்தாங்க அப்படின்னாரு. அப்பாடா நீயாவது நல்லா இருக்கியாப்பா அப்படின்ட்டு, யார் யார் இருக்கானே, நானே என் பொண்டாட்டி அப்படின்னாரு. என்ன தெரியுங்களா, அவர் டைவர்ஸ் வாங்காமல் இருக்கிறத போய் கூட்டு குடித்தனம்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் தான் நான் சொன்னேன், அப்பா அப்படி இல்லை, கூட்டு குடித்தனத்துல என்ன அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய இனிமைகள் நினைச்சு பாருங்க. கதை சொல்லுவதற்கான ஒரு பாட்டியை இந்த பேரனோ பேத்தியை தேடி எங்க போக போறாங்க யோசிச்சு பாருங்க. அதே போல ஒரு குறிப்பிட்ட காலத்துல தாத்தா பாட்டியும் பேரனோட பேத்தியோட பேசிட்டு இருக்க மாதிரியான மகிழ்ச்சியை தாண்டி வேற என்ன இருக்குது? எங்க ஊர்ல மாமா வர்றார் அப்படின்னு நான் கிராமத்துல நினைச்ச உடனே அவங்க வர்றபோது நான் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்று அவரை கூட்டிட்டு வருவேன். இத்தனைக்கும் எனக்கு வயசு பத்து, அவருக்கு வயசு நாற்பதா இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வருவோம். எனக்கு சைக்கிள் ஓட்டு கற்றுக் கொடுத்த ஒரு தூரத்து ஒரு அண்ணன் இருந்தார். அதே மாதிரி எனக்கு கதை புஸ்தகம்லாம் கொடுக்கறதுக்கு எங்க ஒரு அக்கா ஒருத்தவங்க இருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாரும் வகையிலையும் ஏதோ ஒரு சார்பு என்னை சார்ந்து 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 தான் நான் உருவாயிருக்க முடியும். இவை எல்லாமாக நம் பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றும் இல்லைங்க, ஒரே வீட்டுக்குள்ள முடியல, ஒரு தெருவில் கூட இருப்பாங்க. நம்ம கிராமத்தில் பார்க்கலாம். இந்த ஏத்தாப்பிட்டுக்கு பாருங்க எங்க பெரியப்பா வீடு, இந்த இந்த பின்னாடி இருக்குல்ல என் தம்பி வீடு என்று சொல்லுகிற போது இவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதானங்க பெருசு. ஏழை என்பவன் பணத்தால் இல்லைங்க, அவன் வந்து உறவுகள் இல்லாதவன் தாங்க உலகத்திலேயே ஏழை. யார் லட்சாதிபதி? சுற்றத்தோடு இருப்பவனே லட்சாதிபதி. பொருளால் யாரும் நினைக்கப்படுவதில்லை, உறவால் மட்டுமே நினைக்கப்படுகிறார்கள். அதனால் கூட்டு குடும்பங்களுடைய உயர்வுகளை எப்போதும் நினைத்து பார்க்க வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.